Welcome to இல்லத்தரசி T N P S C. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னா சிறுபஞ்சமூலம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி. நான் என்னடா ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து வீடியோ போடுறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். எது சொல்லுவாங்களா, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி அடிமேல் அடி விழுந்துக்கிட்டே இருந்தா ஓகே இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை. சரி ஓகே இதான் லாஸ்ட்டு பிரச்சனை, இதுலேருந்து மீண்டு வந்துடலாம், இன்னொரு பிரச்சனை, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பிரச்சனை என்னமோ முடிஞ்சிச்சு ஒரு ஒன் மந்த்லேயே. ஆனால் அதை பண்ணி ஓவர் திங்க் பண்ணி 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 இது ஏன் இப்படி நடந்தது, இவங்க ஏன் இப்படி பேசுனாங்க, இவங்க ஏன் இப்படி நடந்தாங்க, அதெல்லாம் பண்ணி இதெல்லாம் ஏன் எனக்கு மட்டும் நடக்குது இப்போ சிரிச்சிட்டு சொல்கிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய வலிகள் வேதனைகளும் இருக்குது. ஆனால் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லலை, செயலில் காட்டுவோம். ஓகே, தமிழில் அலகு ஏழில் சிறுபஞ்சமூலம் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது எதுலெல்லாம் இருக்குன்னா நியூ தமிழ் நைன்த்து புக்லேயும் ஓல்டு தமிழ் நைன்த்து புக்லேயும் இருக்குது. ரெண்டு புக்கில் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. அண்ட் சிறப்பு தமிழில் சும்மா ஒரு ரெண்டு லைன் தான் கொடுத்துருக்காங்க, அதில் ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா?
சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம் ஆசிரியர் யாருன்னா காரியாசான். காரியாசான் சிறுபஞ்சமூலம்னா காரியாசான், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபஞ்சமூலம் அப்படின்னாலே ஐந்து வேர்களோட அடிப்படையை வச்சு தான் இது வந்து சொல்லப்படுது. அதுக்கு முன்னாடி நுழையும் முன் அதை பார்த்துட்டு போயிடலாம். மனிதன் வாழ்வை செழுமையாக்குபவை அறப்பண்புகளை. காலந்தோறும் தமிழில் அறக்கருத்துக்களை கூறும் இலக்கியங்கள் தோன்றி வருகின்றன. அவற்றுள் ஒன்றுதான் சிறுபஞ்சமூலம் என்னும் நூல். வயதுக்கும் அறிவுக்கும் சில நேரங்களில் தொடர்பு இருப்பதில்லை. சாதனைக்கும் வயது ஒரு தடையில்லை. இது நம்மளுக்கே எழுதின லைன் மாதிரி இருக்குல்ல, சாதனைக்கு வயது ஒரு தடை இல்லை. இப்போ பார்த்துருப்பீங்க, கவுன்சிலிங் வந்து டே த்ரீ போயிட்டுருக்கு.
அதில் மோஸ்ட் ஆஃப்ல ஜெயித்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்புறம் ஃபார்ட்டி ப்ளஸ் தான். நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க எல்லாமே கண்டினியூவாக படிச்சுட்டே இருக்கிறதுனால தான் அந்தளோட பழைய பேட்டர்ன் அந்த கொஷின் எல்லாமே தெரிஞ்சதுனால அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் யோசித்து போட முடிஞ்சது. அதனால் சின்ன பிள்ளைங்க தான் போ போடணும், பெரியவங்க தான் போடணும் அப்படிலாம் கிடையாது. யாராக இருந்தாலுமே கண்டினியூவாக படித்தா
எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஓகே, நூல்வெளி. தமிழில் சங்க இலக்கியங்களைத் தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றினவை. அவை பதினொன்று கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்றுதான் சிறுபஞ்சமூலம். ஐந்து சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். அவை கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகியன.
இவ்வேர்களால் ஆன மருந்து உடலில் நோயை போக்குகின்றது. அதுபோல சிறுபஞ்ச மூலப் பாடல்களில் உள்ள ஐந்தைந்து கருத்துக்களையும் மக்களின் அறியாமையைப் போக்கி நல்வழிப்படுத்துவதாய் அமைந்துள்ளது. இப்பாடல் நன்மை தருவன தீமை தருவன நகைப்பும் உரிய எனும் வனப்பின் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்துக்காட்டுகின்றன. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். மதுரைத் தமிழாசிரியர் மாக்காணியார் மாணவர் மாணாக்கர். காரி என்பது இயற்பெயர். ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர்.
மாக்காரியாசன் என்னும் பாயிர செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. அதாவது ப சிறுபஞ்ச நூல் அப்படின்றது வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூலில் ஒன்று, நீதி நூல்கள் தோன்றியவை. இதில் ஐந்து சிறிய வேரை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த ஐந்து சிறிய வேர்கள் என்னென்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஐந்து க வேறு எப்படி உடலுக்கு நோயை போக்குதோ அதே போல் சிறுபஞ்ச நூலில் இருக்க ஐந்து கருத்துக்களும் அறியாமை, மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். இவர் யார்? மதுரை தமிழாசிரியர் மாக்காயின் மாணக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மதுரை தமிழாசிரியரின் மாக்காரியாரின் மாணவர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. காரி என்பது இயற்பெயர், ஆசான் என்பது தொழில் அடிப்படையாக வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, மோஸ்ட்லி எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாலிடாக ஒன் இயர் இருக்குது. அந்த ஒன் இயரில் அழகாக உட்காந்து படித்தாலே போதும். குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், ஃபோராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே ஈஸியாக நம்ம கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். தயவு செய்து கண்டினியூவாக படிங்க. ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய ஃப்ரெண்டு செம்மில், அதாவது பிஜியில் வந்துட்டு ஒரு அஞ்சு அரியர் வச்சுருக்காங்க. பட் எக்ஸாம் கிளியர் பண்ணி இப்போ இப்போ குரூப் ஃபோரில் டே டூவில் கவுன்சிலிங் போய் கிளியர் பண்ணி உள்ளே போயிட்டாங்க. என்னன்னு கேட்கும்போது கண்டினியூவாக படித்த ஒரே காரணம் தான், நான் எதை மேலேயும் ஃபோக்கஸ் பண்ணல. டிகிரி போட்டிருக்கேன், மாஸ்டர் டிகிரி போட்டிருக்கேன்னு பேர் தான், ஆனால் நான் அதை கூட ஃபோக்கஸ் பண்ணாமல் இதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன் அப்படின்னு நான் சொன்னாங்க. நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம், எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறோன்றது தான் முக்கியம். சரி, ஓகே. இப்போ வந்துட்டு பாடலின் பொருள் பார்த்தலாம். பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவார்.
பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வரும் விதைகளும் உள்ளன. அதுபோலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமலே எதையும் தாமாகவே உணர்ந்து கொள்வர். அதாவது இந்த பாடலோட பொருள் என்னென்னா, இப்போது பூ பூக்காமல் சில மரங்களும் இருக்குது, காய் காய்க்கிற மரம் இருக்குது. என்னென்ன கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் சிலவர் வந் சிலரை வந்து நம்ம அறிவுரை சொன்னால் தான் அவங்க முன்னேறி வருவாங்கல்ல, தானே உணர்ந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், இதுக்கான வழி என்ன, இதுக்கான அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு அதை வெள்ள விவரித்து அதுக்கான முயற்சி எடுத்து செயல்பட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. அது போல தான் மேதையர் பிறர் உணர்த்தாமலே எதையும் தாமே உணர்ந்து கொள்வாராம். பால் அறிவுடையார் தாமே உணர்வார். பூவாய் காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நறுவ வித்துள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. சொல்லும் பொருளும் மூவாது முதுமை அடையாமல், நறுவ முளைப்ப, தாவா கெடாதிருத்தல் அப்படின்னு. இலக்கண குறிப்பு: அறிவார் வல்லர் வினையாளும் பெயர்கள். விதையாமை உரையாமை எதிர்மறை தொழில் பெயர். தாவா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பாடல் இன்னொரு தடவை படிக்கலாம். பூவாய் காய்க்கும் மரமுள நன்றறிவார் மூவாத மூத்தவர் நூல் வல்லார் தாவாத விதையாமை நறுவர் வித்துட உள மேதைக்கு உரையாமற் சொல்லும் உணர்வு. அதாவது மேதையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி தான் புரிய வைக்கணும் இல்லை, தாமாகவே புரிந்து கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது சாதனைக்கு வயது தடையன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? பத்து வயதுக்குள் உள்ள சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். பதினோரு வயதிலே அரசரவை கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றவர் பாரதியார். பதினைந்தாவது வயதிலே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பிய
விக்டர் ஹைக்கும், பதினாறு வயதிலே தமது தந்தையின் போர்ப்படையின் தளபதியானவர் மாவீரன் அலெக்சாண்டர். பதினேழாவது வயதிலே பைசா நகர சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவதைக் குறித்து ஆராய்ந்து அறிஞரானார் கலீலியோ. அதாவது இவங்க எல்லாருமே எத்தனை வயசில் ச சாதிச்சிருக்காங்க அப்படின்னா பத்து வயசு, பதினோரு வயசு, பதினஞ்சு வயசில் தான். பாரதியாராக இருக்கட்டும், வள்ளலாக இருக்கட்டும், அலெக்சாண்டராக இருக்கட்டும், எல்லாருமே. அப்படின்னும் போது
சாதிக்கிறதுக்கு வயது ஒரு தடை இல்லை. எனக்கு சின்ன வயசு தான், நான் என்ன பண்ணுறது, ஐயோ எனக்கு வயசாயிடுச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் சொல்கிற சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இதோட கருத்தே. ஓகே. சிறுபஞ்ச மூலம் ஒவ்வொரு பாடலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அது போலவே ஒரு பாடல் மூன்றும் ஆறு கருத்துகளும் கொண்டு அறநூல்கள் பதினொன்று கீழ்கணக்கு வரிசையில் அமைந்துள்ளது. அந்நூல்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, திரிகடுகம், ஏலாதி. திரிகடுகம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏலாதி வந்து இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். அடுத்த டாபிக் அதுதான். அதை தான் அங்கே கொடுத்துருக்காங்க சிறுபஞ்ச மூலத்தை பற்றியும். மருந்து பொருளாக கண்ட நூல் பதினொன்று கீழ்கணக்கில் எதுனா ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம். மூணு ஆறு ஐந்து அப்படின்ற மாதிரி. இது ஓல்டு புக்கு நைன்த்து.